ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஈதுல் ஃபித்ர் பெருநாளின் பிறை இன்று, அதாவது இந்த ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் எங்கும் தென்படவில்லை என்கிற காரணத்தால் ரமலான் மாதத்தை முப்பதாக நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை நாம் ஈதுல் ஃபித்ர் பெருநாளை கொண்டாடுவோம் என்று நம்முடைய தமிழக அரசு காசி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். வழக்கம் போலவே இரவு இரவின் தொடக்கத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் இனி நேரம் செல்ல செல்ல புது புது வீடியோக்கள் வெளிவரும். அந்த வகையில் ஒரு வீடியோ கோவை கரும்புக்கடை பகுதியிலிருந்து வந்திருக்கிற செய்தி கிடைத்தது. இது யாரும் இதில் குழப்பமடைய வேண்டியதில்லை. இந்த நபர்கள் ஏற்றுக்கொள்ள தகுந்தவர்கள் அல்ல. கோயமுத்தூர் மக்களே இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கரும்பு கடையில் இருப்பவர்களும் கூட இவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் ஒரு பள்ளிவாசல் வைத்திருக்கிற இந்த பள்ளிவாசல் இவர்கள் எந்த ஜமாத்துக்கும் சாராதது என்று வைத்திருக்கிற ஒரு பள்ளிவாசல். அது தங்களுக்கு ஒரு தனி இஸ்லாமாக நினைத்துக் கொண்டிருப்பவர்கள். இதில் இருக்கிற ஒரு பணக்காரர் அவர் தன்னை நபி என்று சொல்லிக்கொள்ளவில்லை, அவ்வளவுதான். தனக்கு என்று ஒரு தனி இஸ்லாம் இருப்பது போல பேசக்கூடியவர் தான். அதனால் இவரை யாரும் இங்கு பொருட்படுத்த மாட்டார்கள். இந்த விஷயத்தில் யாரும் குழப்பத்திற்கு ஆளாக வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து பலரும் தொலைபேசியில தொடர்பு கொள்வதற்கு காரணத்தினாலே நான் இதை ஒரு வீடியோவாக பதிவு செய்வது பொருத்தம் என்கிற காரணத்தால் பதிவு செய்திருக்கிறேன். இந்த இது போன்ற எந்த குழப்பத்திற்கும் நாம் ஆளாக வேண்டாம். நம்முடைய காசியார் அவர்களுக்கு மிக சரியான தெளிவு தெளிவுகள் கிடைக்கிற போது அதற் அதற்கேற்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிடுவார்கள். இத்தகைய குழப்பவாதிகளுக்கு எப்போதும் நாம் எந்த வகையிலும் இடம் கொடுத்து விட வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சில ஜமாத்துகள், சில முஸ்லிம் பெயர் தாங்கிய ஜமாத்துகள் இதற்காகவே காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி வேண்டும், அதை வைத்து அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தினரான நாம் இது விஷயத்தில் எந்த குழப்பத்திற்கும் ஆளாக வேண்டாம் என்று நான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன்.
நேர்லயே அவங்கள்ட்ட போய் கேட்டதுல என்ன தகவல் அவங்க நம்மகிட்ட பதிவு செஞ்சாங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க ஆறு நாற்பத்தி எட்டுக்கு அந்த பிறை பார்த்ததாக செய்தியை சொல்றாங்க. அடுத்து சில வினாடிகளுக்குள்ளாக அது மறைஞ்சிருச்சு அப்படின்னு. இதுலதான் சில பேர் ஒரு சந்தேகத்தை கிளப்புறாங்க. என்ன சந்தேகத்தை உண்டாக்குறாங்கன்னு கேட்டா, இப்போ வந்து பிறை வந்து ஏழு பத்து வரைக்கும் இருக்குமே, ஏழு பத்து வரைக்கும் வானத்துல இருக்கிற ஒரு பிறை வந்து இப்ப இவங்க கீழே மகரிப் ரெண்டு பேர் போனாங்க, பார்த்தாங்க. பார்த்தவங்க இப்ப ஆறு நாற்பத்தி எட்டுக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டுக்கு அவங்க பார்த்தவங்க தொழுகு முடிச்சுட்டு வர்ற மக்களையும் அழைச்சிட்டு போய் காட்டியிருந்திருக்கலாமே. ஏன்னா அது வரைக்கும் ஏழு பத்து வரைக்கும் ஏழு பத்துக்கு தானே மறைய போகுது. அதனால அப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பு இருந்தும் கூட அவங்க பயன்படுத்தல. அதனால இவங்க சொல்ற செய்தி சரியானதா இல்லை, உடனே மறைஞ்சிருச்சுன்னு தானே சொல்றாங்க, அது எப்படி ஏத்துக்க முடியுங்கிற மாதிரி அதுல ஒரு சந்தேகம் கிளப்பப்பட்டுச்சு. ஆனாலும் கூட அந்த சந்தேகமும் ரொம்ப வலுவான சந்தேகமா நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னு கேட்டா, இப்ப நம்ம பார்க்கிற பிறை ஒரு குறிப்பிட்ட தூரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட அடிவானத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல மேல் நோக்கி இருக்குது. இப்போ ஆறு ஆறு நாற்பத்தெட்டுக்கு அவர் பார்த்தாரா, ஆறு ஐம்பதுக்கு பார்த்ததாக சொல்றாரு. ஆறு ஐம்பதுக்கு பார்த்தவர் வந்து பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏழு பத்து வரைக்கும் அதே இடத்துல இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க அப்படிதான் நினைச்சுக்கிட்டு கேட்கறாங்க, ஏழு பத்து வரைக்கும் அதே இடத்துலதான் நிற்கும், கூட்டி கொண்டு காட்டிருக்கலாம் அப்படின்னு. ஏழு பத்து வரைக்கும் அங்கேயே இருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அது அந்த ரொட்டேஷன்ல கீழ் நோக்கி இறங்கிக்கிட்டே இருக்கும். கீழ் நோக்கி இறங்க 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 கீழே செவ்வானம் அதிகமாக வேற இருக்குமா? இன்னும் இஷா வரைக்கும் செவ்வானம் இருக்கும். இஷாவுடைய வக்தே செவ்வானம் வந்த மறைஞ்ச உடனே தானே இஷாவுடைய வக்து வருது. அப்ப அது வரைக்கும் அந்த கீழ் வெளிச்சம் இருக்கும். அப்ப அந்த கீழ் நோக்கி அது ரொட்டேஷன் ஆகி வர வந்து கொண்டே இருக்கும் பொழுது அவங்க பார்த்த இடத்துல இருந்து மறைந்து விடுவதற்கான வாய்ப்பு அறிவியல் பூர்வமாகவே அது சாத்தியக்கூறு உள்ளதுதான். அது மட்டும் இல்லாம அவங்க ரொம்ப துல்லியமாக வேற எதையோ ஒண்ணு பார்த்துட்டு அல்லது அறவுரையா பார்த்துட்டு பார்வையில கொஞ்சம் தடுமாற்றம் உள்ளவர்களால் பார்க்கப்பட்டு அப்படியெல்லாம் நம்ம நம்ப முடியல. ஏன்னு கேட்டா அவங்க அறிவியல் பூர்வமா இன்னைக்கு எந்த பகுதியில எந்த ஏரியாவுல எந்த நேரத்துல பார்க்க முடியும் என்று அறிவியல் நமக்கு சொல்லுகிறதோ கிட்டத்தட்ட அதுக்கு நெருக்கமாகவே அவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. நம்ம அவங்கள்ட்ட கேட்கிறோம், நீங்க வலதுபுறத்துல பாத்தீங்களா இடதுபுறத்துல பாத்தீங்களா? அப்ப கிப்லாவுக்கு ரைட் சைடா லெஃப்ட் சைடா, மேற்கு திசையில பாக்குறீங்க, ஓகே. அது இடது அந்த மேற்கு திசை ரொம்ப பிராடானது, ரொம்ப விரிவானது, இவ்வளவு பெரிய மேற்கு திசை இருக்கு. இவ்வளவு பெரிய மேற்கு திசையில எந்த பகுதியில் நீங்க பாக்குறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க கரெக்டாக அவங்க ஒரு பகுதியை கை காட்டுறாங்க. நாங்க வந்து ரைட் சைட்ல வலதுபுறத்துல தான் பாக்குறோம், கிப்லாவுல நாங்க நிக்கிறதுக்கு வலதுபுறத்தினுடைய வான் வான் பகுதியில தான் பாக்குறோம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரத்துல அடிவானத்துல இருந்து கொஞ்சம் மேல் நோக்கி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதை விட குறிப்பாக அவர் சொல்றாரு, அந்த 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 பிறையினுடைய வலதுகை கொஞ்சம் மெல்லிசாகவும் இடதுகை ஒரு நூல் அளவுக்கு கொஞ்சம் தூக்கலாகவும் தரும் தடிமனாகவும் பருமனாகவும் இருந்துச்சு. இதுவெல்லாம் அப்படியே மேட்சாகவும் போகுது. ரசூல்லா பார்க்க சொன்ன நாளா வேற இருக்கிற காரணத்தினால அன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அறிவியல்ல இப்படித்தான் இருக்கும், இன்றைய இன்றைய பிறையினுடைய தோற்றம் இப்படித்தான் இருக்கும்னு சொல்வதற்கு நெருக்கமாகவும் எல்லாம் அமைஞ்சிருக்கிற காரணத்தினால அவங்க அல்லாவை முன்னிறுத்தி அல்லாவை சாட்சியாக்கி வேற இந்த செய்தியை அவங்க பகிர்ந்துக்கிற காரணத்தினால இதுக்கு பிறகு இதுல சந்தேகப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. பார்த்துட்டாங்க, பார்த்தவங்க தெளிவா சொல்றாங்க, சந்தேகத்துக்கு இல்லாத வார்த்தைகளை சொல்றாங்க, நாம கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் தெளிவான பதிலோடு வேற இந்த விஷயத்தை அவங்க பதிவு பண்றாங்க. அதனால இதை நம்ம ஏற்றுக்கொள்வதில் தப்பு இல்லைன்னு இதை ஊர்ஜிதம் செய்வதற்கு தான் காலதாமதம் ஆயிடுச்சு.